ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கல்பனாஸ் ஃபுட்ஸ்லேருந்து ராகி தோசை மிக்ஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் குழி பணியாரம் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பவுலில் கொட்டிட்டு 2 ஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா தண்ணி விட்டு கரைச்சி வைக்கணும். நம்ம தோசை மாவு கரைக்கிறோமே அதை விட கட்டியாக கரைச்சி வைக்கணும். அப்போ தான் நம்ம குழி பணியாரம் செய்ய முடியும். நான் வந்து இதில் குழி பணியாரம் செய்ய போகிறேன். அந்த அளவுக்கு கரைச்சிட்டு மூடி வச்சிடலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கல்பனாஸ் ஃபுட்ஸ்லேருந்து ராகி மாவு, ராகி தோசை மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். நான் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது வந்து ராகி தோசை மாவு. இதில் மிக்ஸ் பண்ணி நான் வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய போட்டு இந்த குழி பணியாரம் மாதிரி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தாளிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நான் காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தாளிச்சிட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு.
கடாய் வச்சு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். அதை கொஞ்சம் வதங்கினதும் காய்கறியெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா போட்டு இதையும் நல்லா வதக்கணும். நம்ம இந்த மாதிரி ராகி மிக்ஸில் வந்து இந்த வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. கொத்தமல்லி தழை போட்டுட்டு அந்த வெஜிடபிள்ஸ் வதக்கணும் இல்லைங்களா, அதையும் இதில் போட்டுட்டு நம்ம குழி பணியாரத்துக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பணியாரக்கல் வச்சு சூடானதும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விடணும். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம இந்த மாவு எடுத்து ஒரு ஒரு குழிலையும் போட்டு மூடி வச்சிடணும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. ராகி மாவில் குழி பணியாரம். கல்பனாஸ் ஃபுட்ஸில் ராகி மிக்ஸ் இருக்குது, கம்பு இருக்குது, சோளம் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. பொடி வகைகளும் இருக்குது, மசாலா வகைகளும் இருக்குது. அவ்வளோதான். இதெல்லாம் ஒன்று ஒன்று அப்படியே திருப்பி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்தில் எல்லாம் ரெடி ஆகிடும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. எடுத்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியான ராகி குழி பணியாரம் ரெடி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ராகி மாவில் செய்த குழி பணியாரம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் வந்து இந்த ராகியில் வந்து கருப்பு உளுந்து போட்டு அரைச்சிருக்கேன். கருப்பு உளுந்து போட்டு அரைச்சா தான் நம்ம நல்லா புளிக்க வச்சா கூட நல்லா புளிச்சு வரும். நம்மளுக்கு இந்த குழி பணியாரமும் நல்லா குண்டு குண்டாக அழகாக இருக்கும். இதுக்கு கார சட்னி மாதிரி செய்திருக்கேன். இதை வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் போட்டிருக்கிற காய்கறிலாம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த குடமிளகா வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.